ஓம் நம பார்வதி வதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல வேதாந்த கருத்தாக விளங்கும் சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் உலகெங்கிலும் வாழக்கூடிய இந்துக்கள் அனுட்டிக்கக்கூடிய அனுஷ்டானங்கள், விரதங்கள், சமய ரீதியாக அனுட்டிக்கக்கூடிய அனுஷ்டானங்கள், விரதங்களிலே மிகவும் தலையாக விளங்கக்கூடியது. ஒவ்வொரு மாதங்களும் வரக்கூடிய விரதங்களிலே இந்த ஆடி மாதம் என்பது மிகவும் சிறப்புக்குரியது. அதிலும் ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை என்பதுதான் எங்களுக்கு ஞாபகத்துக்கு வரக்கூடியதாக இருக்கும். இந்த ஆடி அமாவாசை விரதமானது இலங்கையிலே பாக்கிய திருக்கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருடம் ஆடி மாதம் 19ஆம் நாள் 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 4ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. இலங்கையிலே ஆகஸ்ட் மாதம் 4ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை அனுஷ்டிக்கப்படும். உலகெங்கிலும் வாழக்கூடிய இந்துக்கள் இந்த ஆடி அமாவாசையை கடைப்பிடித்தாலும் ஒவ்வொரு நாடுகளுக்கும் நேர கால மாற்றங்களினால் அது மாறுபடலாம். ஆனால் இலங்கையிலே ஆகஸ்ட் மாதம் 4ஆம் திகதி, அதாவது ஆடி 19ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அனுஷ்டிக்கப்படும் என்பது உறுதியானது. எனவே அன்றைய தினம் நாங்கள் மரபு வழி ரீதியாக, நான் இதை சைவர்களுக்கு இந்துக்களுக்கு புதிதாக சொல்ல வேண்டியதில்லை, மரபு வழி ரீதியாக வரக்கூடிய சைவர்கள் எல்லாம் இதை சிறப்பான முறையிலே நோற்று வருவதை நாங்கள் அறிவோம். ஆனாலும் எங்களுக்கு ஒரு ஞாபகத்தை மீட்டக்கூடியதாக இருக்கும் என்பதனால் ஒரு இந்து மத குருவாக உங்களோடு சில விடயங்களை நான் அழுத்தமாக உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று இந்த பதிவினை மேற்கொள்கின்றோம். உண்மையிலே இந்த அமாவாசை ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை என்பது மிகவும் சிறப்புக்குரியது. ஒரு மனிதனுக்கு இந்து சமயத்திலே நிறைய விஷயங்கள், நிறைய விரதங்கள், விழாக்கள், உற்சவங்கள் எல்லாம் இருந்தாலும் ஆத்மீக ரீதியாக தமக்கு நாங்கள் எமக்காக நாங்கள் பின்பற்றக்கூடிய சில விரதங்களிலே இந்த அமாவாசை விரதம் என்பதும் பிதுர் வழிபாடுகள் என்பதும் மிகவும் சிறப்பாக சொல்லப்பட்டுள்ளது. பொதுவாக ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய ரெண்டு விதமான தோஷங்கள் ஒரு மனிதனுக்கு வரலாம். ஒன்று தலையாக வரக்கூடிய பிரதானமானது வினைப்பயன் அல்லது கர்ம வினை என்று சொல்லுவோம். போன பிறவிலே நாங்கள் செய்த பாப புண்ணியங்களை இந்த பிறவிலே அனுபவிக்கத்தான் வேண்டும். அதுதான் கர்ம வினை, வினைப்பயன் என்று சொல்லுவோம். இரண்டாவது, எங்கள் முன்னோர்களுக்கு, அது தாய் தகப்பனாக இருக்கலாம், பாட்டா பாட்டியா இருக்கலாம், முன்னோர்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய அந்த கர்மாக்களை, பிதுர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த திருப்திப்படுத்தி செய்ய வேண்டிய அந்த கர்மாக்களை, சிரார்த்தங்களை எல்லாம் முறையாக செய்யாவிட்டால் அது ஒரு தோஷமாக வரும்.
ஒருவரை நாங்கள் கேட்கலாம், என்ன முன்னோர்கள் எங்களுக்கு சாபம் கொடுப்பார்களா என்று. அப்படி அல்ல. நாங்கள் எங்கள் கடமையை, கடமை என்பது வேறு, அன்பு பாசம் என்பது வேறு. எங்கள் கடமையை நாங்கள் சரிவர நோட்காவிட்டால் அதொரு தோஷமாக தானாக நமக்கு வந்துவிடும். பொதுவாக இந்து சமய மக்கள், ஆன்மீக பெருமக்கள் எல்லாம் ஆலய வழிபாடுகள் எல்லாம் செய்து வருவது எங்களுக்கு தெரியும். நிறைய தான தர்மங்கள் எங்கள் மதத்திலே எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது தானே. தான தர்மங்கள், நல்ல காரியங்கள் எல்லாம் செய்தாலும் ஒரு சிலர் வந்து சொல்லுவார்கள், எங்களுக்கு ஏன் நாங்கள் யாருக்கும் எந்த தீங்கையும் நினைக்கவில்லை, நாங்கள் நிறைய தான தர்மங்கள் செய்கிறோம், ஆலய வழிபாடுகள் செய்கிறோம், விரதங்கள் எல்லாம் நோக்கிறோம், எங்களுக்கு ஏன் இவ்வளவு கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் ஏற்படுகின்றது என்று கேட்பார்கள். லௌகிக வாழ்க்கையிலே வாழக்கூடியவர்களுக்கு சாதாரணமாக குழந்தைகளுக்கு கல்வி ரீதியான தடை ஏற்படலாம், தொழில் ரீதியான தடைகள் ஏற்படலாம், தேகாரோக்கிய ரீதியான பாதிப்புகள் ஏற்படலாம், புத்தி சுவாதீனங்கள் ஏற்படலாம், சந்ததி விருத்தியிலே பாதிப்புகள் ஏற்படலாம், இன்னொரு என்ன பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதற்கு எல்லாம் பிரதான தலையாய காரணமாக இருப்பது பிதுர் சாபங்கள், பிதுர் தோஷங்கள் தான் என்பது திண்ணம். எனவே நாங்கள் கர்ம வினையை நாங்கள் கரைப்பதற்கு நாங்கள் இறை வழிபாடுகள் மேற்கொள்ளலாம். அதே போன்று இந்த பிதுர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை நாங்கள் முறையாக செய்யாவிட்டால் அது தோஷமாக வரும் என்பதை உணர்ந்து நாங்கள் பிதுர்களுக்கு செய்ய வேண்டிய, அதாவது முன்னோர்களுக்கு, அது பெற்றோராக இருக்கலாம், எங்கள் மூதாதையர்களாக இருக்கலாம், அவர்களுக்கு செய்ய வேண்டிய இந்த பிதுர் காரியங்களை முறையாக நாங்கள் செய்வோமேயானால் நிச்சயமாக அந்த பிதுர் தோஷங்களில் இருந்து விடுபட்டு அந்த பிதுர்களின் ஆசீர்வாதங்களை நாங்கள் பெறலாம். எனவே அந்த பிதுர் தோஷங்கள் எங்களுக்கு கிடைக்கும் பொழுது எவ்வளவு துன்பப்படுவோம் என்பது உண்மையாக இருக்குமேயானால், அதே போன்று அந்த பிதுர்களின் ஆசீர்வாதம் கிடைத்தால் எங்களுக்கு செழிப்பான, செந்தளிப்பான, சௌபாக்கியமான வாழ்வும் உண்டாகும் என்பது திண்ணம். எனவே இதிலிருந்து நமக்கு தெரிகின்றது, நாங்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை முறையாக நோக்க வேண்டும். அதிலும் இந்த 12 மாதங்களிலே வருடங்களிலே சொல்லப்பட்ட தை அமாவாசை, ஆடி அமாவாசை, சித்ரா பௌர்ணமி இவைகளெல்லாம் பிதுர்களுக்கு கனத்த நாட்கள், பிதுர்களுக்குரிய நாட்கள். அன்றைய தினம் பிதுர்கள் எல்லாம் எங்கே கொண்டிருக்குமாம், அந்த பிதுர்கள் எல்லாம் எங்கே கொண்டிருக்குமாம். எங்களுக்கு நமது சந்ததியினர் ஏதாவது இந்த கர்மாக்களை, சிரார்த்த கர்மாக்களை செய்கிறார்களா என்று காத்து கொண்டிருக்குமாம். எனவே அந்த பிதுர்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டியதை அந்த தினங்களிலே, அந்த கனத்த தினங்கள் என்று சொல்லப்படுகின்ற ஆடி அமாவாசை, தை அமாவாசை, சித்ரா பௌர்ணமி இந்த தினங்களிலே செய்யும் பொழுது அந்த பிதுர்கள் சாந்தி அடையக்கூடியதாக இருக்கும்.
அதாவது ஒரு மனிதன் ஒரு இறந்து விட்டால் அவனின் உடம்புதான் உயிர் இல்லாமல் போகின்றது. அந்த ஆத்மா என்பது அழிவில்லாமல் இருக்கிறது. உடம்பு அழியக்கூடியதாக இருக்கும், உயிர் சென்று விடுகின்றது, ஆத்மா என்பது அழிவில்லாதது. எனவே தான் நம்ம சிவபுராணத்தில் கூட சொல்லுவாங்க தானே, புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி என்று எண்ணற்ற பிறவிகளை எடுப்பது தான் ஆத்மா. எனவே ஆத்மா என்பது அழிவில்லாமல் எண்ணற்ற பிறவிகளை எடுத்துக்கொண்டிருப்பது. அந்த எண்ணற்ற பிறவிகளை எடுக்கக்கூடிய ஆத்மாவுக்கு வந்து ஒவ்வொரு பிறவியிலும், இப்போ இந்த பிறவியில் வந்து குறிப்பிட்ட ஒருத்தர் ஒரு பேரில் வந்து நம்ம தகப்பனார் இருக்காருன்னா அவருக்கு நாங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை செய்தால் வந்து அவர் அந்த பேரில் நம்ம உறவாக இருக்கும் பொழுது நமக்கு வாழ்ந்ததுக்காக நாங்கள் செய்யக்கூடிய அந்த பிதுர் கர்மாக்கள் எல்லாம் அவருக்கு ஒரு பாயிண்ட்ஸாக போய் சேர்ந்துடும் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்த பிறவியில் அடுத்த அந்த பிள்ளைகள் செய்யக்கூடியது பாயிண்ட்ஸாக போயிடும். இப்படியெல்லாம் சேரும் பொழுது அவருக்கு நிறைய அந்த புண்ணியங்கள் சேரும் பொழுதுதான் சிவலோக பிராப்தி என்றது கிடைக்கும். அதையும் விட கூடுதலாக கிடைக்கும் பொழுதுதான் பிறவியில்லா பெரும் பயன் அவருக்கு கிடைக்கும். பிறவா நிலை கிடைக்கணும்ன்றது தான் நம்ம ஒரு முக்தியின் முடிவான நிலை வந்து இறைவனோடு ஐக்கியமாகி விட வேண்டும். எண்ணற்ற பிறவிகளை எடுக்கும் இந்த ஆத்மா என்பது முடிவிலே இறைவனோடு ஐக்கியமாக வேண்டும் என்பதுதான் இந்து சமயத்தின் தத்துவம். எனவே அப்படியான அந்த இறை தத்துவத்தை உணர்ந்து நாங்கள் இந்த பிதுர்கர்மாக்களை முறையாக செய்யும் பொழுது சுபீட்சமான வாழ்வு நமக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதுதான் இதால் கிடைக்கக்கூடிய நன்மை என்ன அப்படின்னு வந்து இதுதான். ஒரு விருத்தியாக இருக்கலாம், எந்த விதமான துன்பங்களும் இல்லாமல் இருப்பதற்கு வந்து இறைவனின் அருளும். அதானே நம்ம சமயத்தில் சொல்லிருக்காங்க, மாதா பிதா குரு தெய்வம். மாதாக்கு செய்யணும், பிதாக்கு செய்யணும், குருவுக்கு செய்யணும், தெய்வத்துக்கு கடைசியாகத்தான். அப்போ மாதா பிதா என்பது வந்து அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே அவர்களை தெய்வமாக போற்ற வேண்டும் என்றால், அவர்கள் மோட்சமடைந்ததன் பின்பதாக முன்னோர்கள் என்பதால் அவர்களுக்கு நாங்கள் நிறைய இந்த சிரார்த்த கர்மாக்களை செய்ய வேண்டும். சின்ன ஒரு உதவி செய்தவர்களுக்கு கூட நாங்கள் நன்றின்னு சொல்கிறது தானே இந்த உலகத்தில் வழக்கம். எங்களுக்கு உயிரையே கொடுத்தவர்களுக்கு நாங்கள் சதா காலம் நாங்கள் இந்த சிரார்த்த கர்மாக்களை முறையாக செய்வது தான் உசிதமாக இருக்கும். ஒரு சிலர் கேட்கலாம், ஒரு 3 வருஷம் செய்தால் போதுமா ஐயா, 10 வருஷம் செய்தால் போதுமா ஐயாண்டு. அப்படி அல்ல, எங்களால் முடிந்தவரை எத்தனை வருஷமானாலும் செய்யணும். இப்போ எங்கள் தகப்பனார் எடுத்துக்கொண்டால் வந்து நான் வந்து நம்ம தாத்தா வந்து பார்த்ததே இல்லை. எனக்கு இப்போ 55 வயசு ஆகுதுன்னு வைப்போமே, நம்ம தாத்தாவை நான் வந்து பார்த்ததே இல்லை. நம்ம தகப்பனார் வந்து 85 வயது வரைக்கும் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தாத்தாக்கு செய்ய வேண்டிய அந்த பிதுர் கர்மாக்களை எல்லாம் முறையாக செய்வார். இறக்கிற வரைக்கும் வருஷா வருஷம் செய்வார். அந்த பிதுர்காரியங்களை முறையாக செய்யும் பொழுதுதான் அது அந்த சந்ததிக்கும் 7 சந்ததிக்கும், முன்னுள்ள 7 சந்ததிகளுக்கும் பின்வரக்கூடிய 7 சந்ததிகளுக்கும் மோட்சத்தை கொடுக்கக்கூடியது இந்த பிதுர் காரியங்கள். நமக்கு முன்வரக்கூடிய 7 சந்ததிக்கும் நமக்கு பின்னுக்கு வரக்கூடிய 7 சந்ததிக்கும் நல்ல ஒரு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியது தான் இந்த சிரார்த்த கர்மாக்கள். எனவே இந்த ஆடி அமாவாசையிலே நாங்கள் சிரமத்தை பார்க்காமல், இன்றைக்கெல்லாம் பரபரப்பாக இருப்பீங்க, எல்லாரும் தொழில் ரீதியாக குடும்ப ரீதியாக எல்லாரும் பரபரப்பாக இருக்கக்கூடிய காலப்பகுதியில் ஒரு நாள் ஒரு நேரம் ஒதுக்கி நீங்கள் காலையில் என்ன செய்யலாம், பொதுவாக தூய்மையாக விரத காலம் என்றாலே நாங்கள் தூய்மையாகத்தான் இருக்கணும். முதல் நாள்லேருந்து கொஞ்சம் தூய்மையாக இருந்து மச்சம் மாம்சம் இதுகள் எல்லாவற்றையும் புலானி உணவு இதுகள் எல்லாவற்றையும் முற்றுமுழுதாக முதல் நாளே நாங்கள் இப்போ இந்த வருஷம் ஞாயிற்றுக்கிழமை வருது. ஞாயிற்றுக்கிழமை வர்றது நமக்கு ஒரு சௌரியமாக போச்சுது. வெள்ளிக்கிழமை சாப்பிட மாட்டோம், சனிக்கிழமை சாப்பிட மாட்டோம். அதாவது சைவர்களுக்கு நான் சொல்ல, சைவர்கள் என்பவர்கள் வந்து நித்தமும் வந்து சைவமாகத்தான் இருப்பவர்கள். அநேகமாக இந்த இதை பார்க்கக்கூடியவர்கள் வந்து சைவத்தோடு சைவமாக இருப்பவர்களுக்கு அல்ல. அதே போன்று சாதாரணமான வாழ்க்கையிலே இருக்கக்கூடியவர்கள் கூட வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை எல்லாம் சைவமாக இருந்து ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அந்த விரதத்துக்கான அந்த அடிப்படையோடு நீங்கள் இருந்தால் கொழும்பிலே இருக்கக்கூடிய மக்கள் குறிப்பாக இப்போ இலங்கையிலும் நிறைய பிரதேச மட்டக்களப்பில், திருகோணமலையில், யாழ்ப்பாணத்தில் எல்லாம் நதி நிலைகளில், சமுத்திரங்களிலே, கடலிலே எல்லாம் செய்ய சொல், நீரோடைகளில் இதுகள் எல்லாத்துலேயும் தர்ப்பணம் செய்யலாம். நதிநிலைகளில், நீரோடைகளில், குளங்களிலே, ஆறுகளிலே, கடலிலே எல்லாம் இந்த தர்ப்பணங்களை எல்லாம் செய்யலாம். அதில் ஒரு பெரிய ஒரு சிறப்பு என்னென்னா வந்து கொழும்புல நமக்கு அமைஞ்சிருக்கிறது வந்து சங்கமம், முகத்துவாரத்தில் இருக்கக்கூடிய சங்கமம், கொழும்பு 15 முகத்துவாரத்தில் இருக்கக்கூடிய சங்கமம். ஆறும் கடலும் சேரக்கூடியதுதான் சங்கமம் என்று சொல்லுவார்கள். கடலில் செய்யலாம், அதில் தப்பில்லை. ஆற்றுல செய்யலாம், தப்பில்லை. குளத்தில் செய்யலாம், தப்பில்லை. எதுவுமே இல்லாட்டி கிணத்துல கூட செய்யலாம், தப்பில்லை. ஆனால் எதுவுமே இல்லாத பட்சத்தில் கோயிலில் கூட, சிவன் கோயிலில் கூட எங்கேயும் போயிட்டு நாங்கள் தர்ப்பணம் எல்லாம் பண்ணலாம். ஆனால் இந்த சங்கமத்தில் செய்வது என்பது மிகுந்த உயர்வான ஒரு நிலை, அதுதான் சொல்லியிருக்கேன். எனவே சங்கமத்தில் வந்து நாங்கள் கொழும்புல செய்யக்கூடியவர்கள் எல்லாம் வந்து பிதுர்காரியங்கள் செய்யக்கூடியவர்கள் வந்து முகத்துவாரத்தில் இருக்கக்கூடிய காக்கை தீவு சங்கமத்தில் செய்யலாம். இது கூட எப்படின்னா அன்னைக்கு ஒரு நாளை நீங்கள் ஒதுக்கி விரதமாக இருந்து அன்னைக்கு நீங்கள் சிரமத்தை பார்க்காமல் அங்கே போனால் அங்கே வந்து கொழும்பிலே பல வருடங்களாக இப்போ நான் நினைக்கிற மாதிரி ஒரு 15-20 வருஷத்துக்கு மேலே கொழும்பில் இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லாம் வந்து இந்த ஆடி அமாவாசை விரதத்தை முறையாக அனுஷ்டிக்க வேண்டும் என்ற காரணத்தினாலேயே கொழும்பு காக்கை தீவு இந்து மன்றம் என்ற ஒரு அமைப்பினர் வந்து நிறைய பணிகள் செய்து கொண்டு வர்றதில் அவங்கள தலையாய ஒரு பணியாக இருக்கிறது வந்து ஆடி அமாவாசை விரதத்துக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் அவங்க பண்ணி கொடுக்குறது அவங்களோட வழக்கம். எனவே அந்த கடலில் நீங்கள் நேராக போனால் மூத்துவாரத்தில் கடலில் செய்கிறதல்ல, நான் சொல்கிறேன் சங்கமத்துக்கே போய் செய்கிறது. அதற்கான அந்த விசேடமான அனுமதியை இலங்கை அரசாங்கத்திட்டிருந்து பாதுகாப்பு அமைச்சிட்டிருந்து அந்த அமைப்பினர் எடுத்து அதை வந்து இப்போ நடைமுறையில் செய்து கொண்டு வர்றாங்க. அது வந்து அன்றைக்கு வந்து காலையில் 6 மணியிலேருந்து 12 மணிக்குள்ளே நடக்கும். எனவே நாங்கள் எப்பயுமே 12 மணி வரைக்கும் பார்க்க வேண்டியதில்லை. காலையிலேயே நாங்கள் சூரிய உதயத்தோடையே போயிடுறது தானே. போய் நமக்கு தேவையான அந்த வளமையான அந்த பொருட்களை எல்லாத்தையும் கொண்டு பக்தி சிரத்தையோடு நாங்கள் போய் அவர்களின் வழிகாட்டுதலோடு நாங்கள் அதிலே பங்கு பெற்றி அந்த காரியங்களை எல்லாம் செய்து கொண்டு வரலாம். ஒரு மோட்ச அர்ச்சனை பண்ணி நெய் விளக்கேற்றி அன்னைக்கு அந்த காரியத்தை செய்து தான தர்மங்களை செய்து பிதுர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவது என்பது மிகவும் சிறப்புக்குரியது. இதை நாங்கள் முறையாக செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் முன்னோர்களின் பெற்றோர்கள் யார் இருக்கலாம் அல்லது முன்னோர்கள் பிதுர்கள் உங்கள் குடும்பத்திலே மோட்சமடைந்த பிதுர் சாபங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி சுபீட்சமான வாழ்வு ஏற்படக்கூடியதாக இருக்கும். செல்வங்கள்னு சொல்லியிருக்காங்க, 16 செல்வங்கள். இந்த 16 செல்வங்களும் எங்களுக்கு நிலையாக நிறைவாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும். கர்ம வினை வினைப்பயன் போகிறதோட வந்து எங்களுக்கு இந்த பிதுர்களின் ஆசீர்வாதங்களும் கிடைக்கும் பொழுது நிச்சயமாக சுபமான சௌக்கியமான வாழ்வு வாழக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எல்லோரும் கொழும்பிலே இருக்கக்கூடிய இந்துக்கள் சைவர்கள் யாவரும் பக்தி சிரத்தையோடு நீங்கள் அந்த 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆடி அமாவாசை விரதத்தன்று நீங்கள் அந்த முறையாக அந்த காரியங்களை முறையாக செய்யுங்க. நீங்கள் எல்லாம் கட்டாயம் வந்து அதில் பங்கு பெற்று செய்யணுன்றதுக்காகத்தான் இந்த ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணியிருக்குது. இன்னொன்று பொதுவாக ஒரு சிலர் சொல்லலாம், நாங்கள் அன்றைக்கி எங்களுக்கு போக வசதி குறைவையா ஒரு நெய் விளக்கப்பத்தை வச்சு மோட்ச அர்ச்சனையை செய்து 2-10 பேருக்கு சாப்பாடை கொடுத்தோம்ண்டு. அது நல்லது தான், அது செய்கிறது சிறப்பு தான். ஆனால் உங்கள் கையால் எள்ளும் தண்ணியும் தர்ப்பணம் செய்து அந்த சங்கமத்திலே செய்யும் பொழுதுதான் அது சிவார்ப்பணமாக அந்த ஆத்மாக்களுக்கு சென்று சேரக்கூடியதாக இருக்கும். அந்த பிண்டங்கள் எல்லாம் பிடிச்சி எள்ளும் தண்ணியும் தர்ப்பணம் பண்ணி ஒரு பிராமண குரு மூலமாக செய்யும் பொழுதுதான் அதெல்லாம் முறையாக இருக்கும். ஒரு தட்சணை அவருக்கு கொடுத்து, அரிசி மரக்கறி அவருக்கு கொடுத்து, ஒரு தான தர்மங்களை எல்லாம் செய்து செய்யும் பொழுதுதான் அதில் ஒரு நல்ல ஒரு பலன்கள் ஏற்படும். எனவே இதுகளை எல்லாவற்றையும் நீங்கள் கருத்திலே எடுத்து அந்த தினம் நீங்கள் பக்தி சத்தையோடு இந்த ஆடி அமாவாசை விரதத்தை நோற்று பயன்பெறும் வண்ணம் வேண்டுகிறோம். சர்வே ஜனாகா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து. சுபம்.
Shiva Shivaya, Shiva Shivaya, Shiva Shivaya, Shiva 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 Shivaya, Shiva Shivaya, Shiva Shivaya, Shiva Shivaya, Shiva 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 Shivaya.